எவ்வளவுதான் ACயை கூட வச்சாலும் காரில் கூலிங் வரலையா? இதை செஞ்சு பாருங்க, பக்கா ரிசல்ட் கிடைக்கும். கோடை காலத்தில் ஏர் கண்டிஷனர் வேலை செய்யாமல் வாகனம் ஓட்டுவது மிகவும் சிரமமாக இருக்கும். அது ஒரு பிரச்சனையின் அறிகுறியாகவோ அல்லது ஏசி அமைப்பின் பல கூறுகளில் ஏதேனும் ஒன்றில் உள்ள பிரச்சனையின் அறிகுறியாகவோ இருக்கலாம். உங்கள் ஏர் கண்டிஷனர் ஏன் போதுமான அளவு குளிர்விக்கவில்லை, அதை எப்படி சரி செய்வது என்பதை பொறுத்து உங்கள் வாகனத்தின் வசதியை பேணுவது அமையும். காரின் ஏசி முன்பு போல் குளிர்ந்த காற்றை தருவதில்லை என்று மக்கள் அடிக்கடி புகார் கூறுகின்றனர். ஆனால் இது ஏன் நடக்கிறது என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? நீங்களும் ஒரு காரை ஓட்டினால் ஏசியிலிருந்து வரும் குளிர்ந்த காற்று குறைந்தால் அதற்கான காரணம் என்னவாக இருக்கும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். வருமுன் காப்பதே சிறந்தது என்ற பழமொழி உடல்நலத்திற்கு மட்டுமல்ல, காரின் பராமரிப்பு மற்றும் குளிர்ச்சிக்கும் பயன்படும். இதில் காரின் உள்ளே பரவும் சூடு நமக்கு வரும் நோயோடு ஒப்பிடப்படுகிறது. இதில் குளிர்ச்சிதான் காருக்கான நிவாரணம். ஆகையால் கார் அதிகமாக சூடாவதை தடுக்க நிழலான பகுதிகள் அல்லது மரங்களின் கீழ் எப்போதும் பராமரிக்க வேண்டும். இதனால் சூரிய ஒளி நேரடியாக காரின் மேல் படாதோடு கேபின் உள்ளேயும் குறைவான வெப்பமே பரவுகிறது. இது போன்ற சமயங்களில் காரின் ஏசி சிறப்பாக செயல்படும். சிலர் காரை ஸ்டார்ட் செய்த உடனேயே ஏசியை ஆன் செய்து முழு வேகத்தில் வைத்து விடுவார்கள். ஆனால் இது சிறந்த முறையல்ல. இதற்கு பதிலாக காரின் ஜன்னலை லேசாக திறந்து சூடான காற்று வெளியேற்ற விடுங்கள். அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ஏசியின் வேகத்தை அதிகரிக்க செய்யுங்கள். வீட்டில் இருக்கும் ஏர் கண்டிஷனரின் பில்டரை சுத்தம் செய்வது போன்று காரின் ஏசியிலும் இருக்கும் பில்டரை சுத்தம் செய்ய வேண்டும். பில்டரில் தூசு மற்றும் அழுக்கு சேர தொடங்குகிறது. அதை சுத்தம் செய்யாவிட்டால் பில்டர் அடைத்துக் கொள்ளும். மிகவும் அழுக்கடைந்ததால் குளிர்ந்த காற்று ஏசியிலிருந்து வெளியே வர முடியாமல் போகும். ஏசி பில்டரை நீங்களும் சுத்தம் செய்ய தெரிந்தால் நீங்கள் அதை செய்யலாம். ஆனால் ஏசி பில்டரை எங்கிருந்து அகற்ற வேண்டும், எப்படி சுத்தம் செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு தெரியாவிட்டால் உங்கள் காரை அருகில் உள்ள கார் மெக்கானிக்கிடம் கொண்டு சென்று பில்டரை சுத்தம் செய்யலாம். பில்டரின் நிலை சுத்தமாக இருந்தால் மெக்கானிக் காரில் உள்ள பில்டரை சுத்தம் செய்வார். ஆனால் பில்டரின் நிலை மோசமாக இருந்தால் இந்த சூழ்நிலையில் நீங்கள் பில்டரை மாற்ற வேண்டியதிருக்கும். பொதுவாக காரின் உள்ளே ஏசி பில்டர் க்ளோவ் பாக்ஸின் பின்புறத்தில் அமைந்திருக்கிறது. அதை மிக எளிதாக அகற்றலாம். ஆனால் இதை எப்படி செய்வது என்று உங்களுக்கு தெரியாவிட்டால் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஒரு மெக்கானிக்கின் உதவியுடன் ஏசி பில்டரை சுத்தம் செய்யுங்கள். காரின் ஏசி பில்டரின் விலை வெவ்வேறு மாடல்களுக்கு ஏற்ப மாறுபடும். ஏசி பில்டரின் விலை 200 ரூபாயிலிருந்து தொடங்குகிறது. அதிகபட்ச விலை காரின் மாடலை பொறுத்தது. ஆடம்பர கார்களில் பயன்படுத்தப்படும் ஏசி வடிகட்டிகளின் விலை 1000 ரூபாய்க்கு அதிகமாக இருக்கலாம். கோடை காலத்தில் கார் ஏசி வேலை செய்யாது மிகவும் சிரமமாக இருக்கும். ஏசியிலிருந்து குளிர்ந்த காற்று குறைவதற்கான முக்கியமான காரணம் பெரும்பாலும் அழுக்கடைந்த ஏசி வடிகட்டியாகும். வடிகட்டியை சுத்தம் செய்தல் அல்லது மாற்றுவது பிரச்சனையை தீர்க்க உதவுகிறது. எனவே கார் வாங்குவது முக்கியம் இல்லை, அதனை பராமரிப்பது அதனை விட முக்கியம். காரை பராமரிப்பதை விட தேவையில்லாமல் காரின் உள்ளே இருக்கும் ஒவ்வொரு பாகங்களையும் சரிபார்த்து வைத்துக் கொள்ள வேண்டும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.